முதலாளி முதலாளி முதலாளி,
என்னடா நம்ம மோசம் போயிட்டு முதலாளி.
நாய நின்னு இளப்பாரிட்டு நிதானமா சொல்லு.
பந்தயத்துல ஜெயிச்சு பரிமளா கழுத்துல தாலி கட்டினானே அவன் உண்மையான ஜட்ஜி இல்ல முதலாளி, வளையபாளையத்து சுப்பிரமணியன். அவன் ஏமாந்துட்ட முதலாளி.
என்னடா சொல்றான் நாய?
ஆமாங்க, ஐயனார் கோயில் சந்தில தாடி மீச டோப்பா கட்டி வச்சது என் கண்ணால பார்த்த முதலாளி.
கொப்ப மவன டாய், ரொம்ப நல்லதா போச்சு. அந்த நாயை அவன் ஊர் எல்லாக்குள்ளேயே வெட்டி புதைச்சிருங்க. அப்படியே அந்த ஓடுகாலி பரிமளாவை கட்டி மில்லுக்கு தூக்கிட்டு வந்துருங்க. ஒரே நாள்ல புருஷனுக்கு சமாதியும் பொண்டாட்டிக்கு சாந்தி முகூர்த்தத்தையும் நடத்திடுறேன். அதனால ஐயர் ஊர்ல இருக்கார்ல, போறதுக்கு எள்ளு தண்ணி அடிச்சு வர சொல்லணும்டா.
இருக்காருங்க.
ஆயிரம் தான் இருந்தாலும் சொந்தக்காரங்களா போயிட்டாங்களா? சம்பிரதாயத்தை விடக்கூடாதுடா.
ஆமாண்ணே.
என்ன நொன்ன கிளம்புங்கடா.
ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? எந்த லாரிக்கார பாவி இட்டு தள்ளிட்டு போனான்னு தெரியலையே. என்ன தனியா அனாதையாக்கிட்டு போய்.
இவளை இழுத்து கட்டுங்கடா.
அடுத்த பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறமும் இப்படி அடிகளை விட்டு தூக்கிட்டு வந்திருக்கியே, எல்லாம் மனுஷனா மிருகமா?
எப்படி சொன்னேன் நான் மனுஷன் மிருகம் தான். உன்ன மாதிரி அழகான பொண்ணு எழுத்தாப்புல நின்னா எல்லா ஆம்பளைங்களுமே மிருகம் தான். உன் புருஷன் ஒத்த நாமத்தை தனக்கு போட்டுட்டு பட்ட நாமத்தை மத்தவங்களுக்கு போடுவான். மாறு வேஷத்துல தாலி கட்டுவான். உச்சி குடுமி வச்சுட்டு குடும்பம் நடத்துவான். ஒரு சுமங்கலி பொண்ணை தொட்டா தப்பு, முள்ள மாதிரித்தனம், அதை நான் இல்லைங்கள. ஆனா உன்னை தொட்டா எனக்கு அவார்டு கிடைக்குமே. இப்ப எல்லாம் விதவைங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்தா கவர்மெண்ட் கோல்டு மெடல் தந்து பாராட்டுறாங்க. தெரியாதா உனக்கு? இந்த பார், மாறு வேஷம் போறதுல வேணா உன் புருஷன் கில்லாடியா இருக்கலாம். ஆனா மாறுகால் மாறுகை வாங்குற விஷயத்துல இந்த பிராந்தியத்திலேயே இந்த தேவராஜன் விட்டா வேற எவனும் கிடையாது. பிரிஞ்சிருந்த ரெண்டு ஊரை ஒண்ணு சேர்க்க வந்தவன் தானே அவன் புருஷன். அவனை பீஸ் பீஸ் ஆக்கி பார்சல்ல கட்டி எமலோகத்துக்கு அனுப்பிச்சிடுறேன்.
டேய் கூமட்டைகளா, ஏன்டா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? அவ பொட்ட அழிங்கடா. டேய், நான் சுமங்கலிய தொடக்கூடாதுடா, அழிங்கடா. இந்த வலையில யாரும் கொப்பா வரப்பானா? அந்த தாலிய நான் தான் இருப்பேன்.
கல்யாணமான மூணாவது நாள் பொண்ணோட தாய் மாமா தாலி எடுத்து கொடுக்க மாப்பிள்ளை மருதாளி கட்டுறது நம்ம ஊர் சம்பிரதாயம். அந்த ஒரு குறையை நிவர்த்தி செஞ்சு வச்ச பாரு, ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஆமா, இந்த அசலூர்கார நாய் மாறு வேஷம் போட்டு நம்ம பரிமளத்தை கல்யாணம் பண்ணிட்டா மாமா.
ஊர் பிரச்சனை தீர்க்க வந்தியா இல்ல உன் பிரச்சனை தீர்க்க வந்தியாடா? இந்த ஊரை விட இவனை அனுப்பணும். இவங்க இங்க இருந்தாங்கன்னா வெட்டு கொலைதான். இங்க விட போறது ஊரை விட்டு அனுப்பணும். ஐயர் வேஷம் போட்டு எல்லாரையும் ஏமாத்திட்டாயா?
நடுவர் மன்றம் ஏமாத்தி எங்க ஊருக்குள்ள வந்துட்டியா?
இங்க பாருப்பா, என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டேங்கிறதுக்காக மட்டும் உன்னை உயிரோட விடல. இந்த மண்ணில் இன்னொரு கொலை விழுகிறத நான் விரும்பல. ஊரை விட்டு போய் சேரு.
நான் இந்த ஊர் ஜனங்கள்லாம் கூடி நிக்கிறதுனால பயந்துட்டு போறேன்னு நினைக்காதீங்க. என் உடம்புல கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் தனியா ரெண்டு போராட தயாரா இருக்கேன். ஆனா ஏற்கனவே செய்யாத கொலைகளுக்காக எங்க ஊர்க்காரங்க வீண் பழியை சுமந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால பேசாம போறேன்.
இத பாருங்க, எத்தனை தலைமுறை ஆனாலும் சரி, இந்த ரெண்டு ஊர் ஒண்ணு சேருங்கிற பிரச்சனைக்கே இடம் கிடையாது. ஊர் கட்டுமானதை மீறி எப்படிங்க அந்த ஊர் பிள்ளைய கல்யாணம் பண்ணலாம்?
அதனால முடிவா சொல்றேன், சுப்பிரமணியன் அந்த ஊர் பொண்ணை கூட்டிக்கிட்டு இந்த ஊர் பொண்ணை மிதிக்க போறார். அப்படி மீறி மிதிச்சா நடக்கிறதே வேற.
யோ, என்னையா நடக்கிறது வேற நிக்கிறது வேறன்ட்டு. இதை பாருங்க பெரியவரே, உங்க பாசத்துல மூட்டை கட்டி வைங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த ஊரை விட்டு தள்ளி வைங்க.
சுப்பிரமணி, ஊர் ரெண்டு பட்டு கிடக்குது. உன் பொண்டாட்டி நிறமாத கர்ப்பமா இருக்கா. ரெண்டு ஊர்க்காரங்களை இந்த பக்கம் வரக்கூடாது அந்த பக்கம் வரக்கூடாதுன்னு புடலி அடிச்சு துரத்தி விட்டுருக்காங்க. அகதி மாதிரி அத்துவான காட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற இந்த லட்சணத்துல படம் பாக்குறதுக்கு நீ டிவி வாடகைக்கு எடுத்து வந்திருக்க. யோ, உலகத்திலேயே நீ ரொம்ப லொள்ளு பிடிச்சவையா.
அண்ணா, தேவராஜ் குப்புசாமி சேர்ந்து இந்த கொலைகளை எல்லாம் பண்ணாங்கன்னு எனக்கு உங்களுக்கும் தெரியும். ஊர் ஜனங்க நம்ப வேண்டாமா? இவனுக்கு ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிற வரைக்கும் எதையுமே உளறி கொட்ட மாட்டானுங்க. இவனுக்கு ரெண்டு பேருக்குள்ள சண்டையை மூட்டி விட்டோம்னா தான் நாம நினைச்சது நடக்கு.
அதுக்கு டிவிக்கு என்னையா சம்பந்தம்
இருக்குண்ணே? இந்த விஞ்ஞான வளர்ச்சி நாம அதுக்காக பயன்படுத்தி போறோம்.
எந்த விஞ்ஞான வளர்ச்சி? நடுக்காட்டு கொடுத்து ராக்கெட் விட போறியா?
இதை வச்சு அவங்களுக்குள்ள சண்டை மூட்டி வைக்க போறேன். எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு ஒரு வீடியோ கேமராக்காரன் வந்தான்ல, அவனை வாடகைக்கு புடிச்சிட்டு போய் இந்த மூக்கு வளைய குப்புசாமி கிட்ட நாங்க டிவி ஸ்டேஷன்ல இருந்து வந்துக்கிறோம், உங்ககிட்ட இருந்து ஒரு பேட்டி எடுக்கணும்னு சொல்லுங்க. ஆறு ஆறுன்னு அறுப்பான். அதை அப்படியே புடிச்சு எங்கிட்டு கொண்டு வந்துருங்க. அவன் குரல்ல நான் வேற விஷயத்த மாத்தி பேசி கொடுக்குறேன். அதை கொண்டு போய் தேவராஜ் கிட்ட போட்டு காட்டுங்க.
இந்த பாருங்க, இவர் டிவி ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்காரு. இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் சண்டை எதனால ஏற்பட்டதுங்கிறத படம் புடிச்சு டிவியில போட்டு காட்ட போறாங்க. உங்க மனசுல பட்டதை நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி டிவியில தெரியுது போற மூஞ்சி தொடச்சிட்டு சொல்லு.
தண்ணியை தடுத்து விட்டோம்னா
இது பாருங்க, நாய் வந்துருச்சு. ஆமாடா, என்ன நாயில சரியா மோப்ப நீ பெரிய சொறி நாயா இருப்ப போட்டுருக்க.
வேலையை பாரு, வெறி நாய.
யோ, அந்த ஊருக்கா இந்த ஊருக்கு எப்படியா வந்த நீ? எல்லா போலீஸ் ஸ்டேஷன்ல பர்மிஷன் வாங்கிட்டா டிவி ஸ்டேஷன்ல வந்திருக்கோம்.
விதைக்கடலையா? என்ன டிவில போடுவீங்களா?
போடுவாங்க.
இடியா இடியா.
கடலே இது என்ன கடலை விட்ட நாய் செருப்பு பிஞ்சு போயிடும்.
மாட்டினாண்டா மூக்கு வளையம்.
இங்க இருக்கிற எல்லா ஏக்கர் நிலத்திலையும் நானா கடலை போட்டிருக்கேன். எனக்கே கொடுக்க சொத்த கடலையா? அடிச்சு கொண்டு போய் ராஸ்கோல், செருப்பு கட்டி அடிப்பேன். என்ன விளையாடுறாளா? பண்ணி மாதிரியே திங்கிறான் பாரு. பண்ணிடா பண்ணி.
இருக்கவே இருக்காது. என்னை பத்தி என் பங்காளி தப்பா பேசிருக்கவே மாட்டான்.
மிஸ்டர், இங்க பாருங்க, கூட இருக்கிறவன் நல்லவனா கெட்டவனான்னு சீக்கிரமா தெரிஞ்சுக்கிட்டவன் இந்த நாட்டையே ஆண்டிருக்கிறான். இது ஹிஸ்டரி. இத கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்காதவன் வீடு வாசல் சொத்து சுகத்தை எல்லாத்தையும் இழந்துட்டு நடு ரோட்ல சொறி நாய் மாதிரி அலைஞ்சிருக்கிறான். அப்புறம் உங்க இஷ்டம்.
இப்படித்தாங்க ஹிட்லர் கூட கொய்யா பிடிச்சுன்னு ஒருத்தன்.
ஏ, ஹிட்லர் அப்ப இந்தியாவுக்கு வந்தாரு, கொய்யா பழம் வாங்கி தின்னாரு.
இல்லண்ணே, கொய்யா பிடிச்சுன்னு ஒருத்தன் ஹிட்லரை ஏமாத்திட்டே வாழ்ந்துகிட்டு இருந்தான்.
சொல்ற ஓங்கி அடிச்சுன்னா பள்ளி மூக்கு பிஞ்சு போடு. ஹிட்லர், முசோலினி ஹிஸ்டரி எல்லாம் எனக்கு தெரியும். இந்த ஆள் தெரியுமாடா?
அவங்கள விட உங்க ரெண்டு பேரும் நல்லா தெரியும். என்ன விஷயம்?
என்ன விஷயமா? கொண்டாங்க. இந்தடா, இந்த கேஷ் எடுத்து போய் அந்த மிஷின்ல மாட்டி கரண்ட்டை விடு.
அப்புறம் உண்மை தெரிஞ்சா தெரியிட்டு தெரியாட்டா போட்டு. நாம என்னமோ போலீஸுக்கு பயந்து பதுங்கி பதுங்கி வந்து இங்க உண்மையை சொன்னா இங்க ஏகப்பட்ட நோனா டீம்டா. என்ன
கை படிக்கிறீங்களே?
கையே மாட்டிருச்சா? சீக்கிரமா போடுறான். மூக்கோட இன்னைக்கு மாட்டினான்டா.
சொத்துல பங்கு கேட்டா பங்கு தர மாட்டானா? செஞ்ச பாவத்துல மட்டும் பங்காக்கும், சொத்துல பங்கு தர மாட்டானா? டேய், நம்ம ஊர்ல 4 பேர் விதவை ஆனாங்க. எப்படி ஆனாங்க, யாரா ஆனாங்க சொன்னா அசிங்கம். டேய், எதுக்கு நம்ம ஊர்ல 4 பேர் வெட்டி கொன்னாங்க, அந்த கொலிய அசலூர்கார மேல போட்டோம். அதை யார் செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க, அதெல்லாம் சொன்னா தேவராசன் தூக்குல தூங்குவாயா? சொல்லட்டுமா?
நேத்து வரைக்கும் பங்காளி பங்காளின்னு காலை சுத்திட்டு இருந்த சொறி நாய் என்ன தைரியம் இருந்தா அப்படி பேசிருப்பான். சொத்துல பங்கு வேணுமாம்ல? சொத்தை எழுதி கொடுத்துட்டு கை நீட்டி கடை வாங்கின கவண்ட மாருங்கெல்லாம் என்கிட்ட கை கட்டி நிக்கிறாங்க. வசூலுக்கு போய் வாங்கி தின்னுகிட்டு இருந்த பரதேசி நாய்க்கு சொத்துல பங்கு இருக்குதா? சாயந்தரத்துக்குள்ள அவனை தலை வேற முண்டை வேற ஆக்கி.